எல்லாருக்கும் வணக்கங்க. இன்றைக்கி நம்ம மாடித்தோட்டத்தில் பார்த்தீங்கன்னா ஒரு சின்ன அறுவடை தான். இந்த செடியில் பாருங்கள், சின்ன செடி தான். பட் வந்துட்டு கிளைலாம் நிறையாவே இல்லை, ஆனால் காய் மட்டும் நிறையா இருக்கும். எப்பயும் நிறைய காய்ச்சிட்ருக்கு ஒரு செடி இது. பெரிய குண்டு கத்திரிக்காய் காய்க்கிற ஒரு செடி. ஒரு செடியை ஒரு காயே கிட்டத்தட்ட ஒரு 1/4 கிலோ கூட சமயத்தில் வரும். ஏன்னா அந்த பெருசு காய்க்கும். இப்போ ஆனால் நான் தூரத்தில் வச்சுருக்கேன். ஏன்னா கைப்பிடி சோறுக்கும் அந்த பக்கமாக போயிருச்சு இந்த கிளை. அதனால் தூரமாக நான் கை நீட்டி பறிச்சிட்ருக்கேன். கேமரா எட்டக்க வச்சு தான் நான் பறிச்சிட்ருக்கேன். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஒரு வெண்டைக்காய், பெரிய வெண்டைக்காய். இந்த வெண்டைக்காய் பார்த்தீங்கன்னா சூப்பராக இருக்கும் பாருங்கள். எவ்வளோ நீட்டு வெண்டைக்காய் இல்லைங்களா அது. அதனால் இன்றைக்கி இந்த கத்திரிக்காயும் அந்த வெண்டைக்காய் மட்டும்தான். ஏன்னு கேட்டிங்கன்னா நான் கீரை தான் பறிக்க வந்தேன். ஏன்னா கீரை பிள்ளைங்களுக்கு பிடிக்காதுங்க. ஏன்னா நல்லதை சாப்பிடவே மாட்டாங்க இப்போ உள்ள பிள்ளைங்கள்லாம் இல்லைங்களா. அவங்களுக்கு மட்டும் இந்த ஒரு கத்திரிக்காயும் வெண்டைக்காயும் போட்டு காரக்குழம்பு வச்சுட்டு எனக்கு எங்கள் சாருக்கெலாம் பார்த்தீங்கன்னா நான் வந்துட்டு கீரை போட்டு வச்சுருவேன். தண்டு கீரை, அதில் வெறும் கீரையை மட்டும் பறிச்சுப்பேன். ஏன்னா அப்போ தான் அடுத்தடுத்து வந்து கீரை வளரும். அதனால் வந்துட்டு கீரை மட்டும் பறிச்சுட்டு பாருங்க. தண்டை அப்படியே விட்டுட்டு அதை நல்லா மொத்தினதுக்கப்புறம் சாம்பார் வச்சிடலாங்க. இதாங்க இந்த பதிவு பிடிச்ச லைக் பண்ணி ஷேர் பண்ண மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.